Praise the Lord. திருப்பாடல்கள் 139, இறை வார்த்தை 5. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றீர், உமது கையால் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ஆத்துமாவின் நங்கூரமே உம்மை துதிக்கிறோம். அழிவில்லா பெட்டகமே உம்மை துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்றவரே உம்மை துதிக்கிறோம். நிம்மதியின் கண்மலையே உம்மை துதிக்கிறோம். மகிமையின் நம்பிக்கையே உம்மை துதிக்கிறோம். உலகத்தில் வெற்றி கொண்டவரே உம்மை துதிக்கிறோம். நல்ல மேய்ப்பரே உம்மை துதிக்கிறோம். உம்மைத்தானே பின் தொடர்ந்து உம்மை துதிக்கிறோம். உம் தோளில் எங்களை தாங்கியதற்காக உம்மை துதிக்கிறோம். உம் குரலோ எங்கள் பக்கத்தில் கேட்கிறது ஆண்டவரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம். பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் எங்களோடு கூட இருப்பதற்காக உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றீர், உமது கையால் என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். ஆம் தகப்பனே, நாங்கள் எங்கு ஓடி ஒளிந்தாலும் எங்கள் முன்னும் பின்னுமாய் எங்கள் வலகரத்தை பற்றி பிடித்திருக்கிற தேவன் நீர் ஒருவர் எங்களை மத்தியில் பிரசன்னமாய் எங்கள் சூழ்ந்திருக்கிறீங்க. என் மகள் எங்கு செல்கிறார், என்ன செய்கிறாள், எப்படி நடக்கின்றாள் என்று நீ உற்று பார்த்து கொண்டிருக்கிறக்கா எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, இந்த நாளில் கூட அப்பா உம்மை தேடாத பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. கடவுளை மறந்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடணும் ஆண்டவரே. நீர் என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆனால் கடவுளே இல்லை என்று எவ்வளவோ பேர் உம்மை ஒதுக்கி ஓடுகிறார்கள் ஆண்டவரே. உயிருள்ள தெய்வம், எங்களுக்காக கல்வாரியில் மரித்த தேவன், மீண்டுமாய் மூன்றாம் நாள் உயிரோடு வந்த எழுந்த தேவன் நீ பிரசன்னமாய் இருப்பதை மறந்து அப்பா இறை பற்று இல்லாமல், ஆம் தகப்பனே, இறைவனே இல்லை என்று எவ்வளவோ பேர் சொல்லிக்கொண்டு உம்மை வெறுத்து ஒதுக்குகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அப்பா ஜெபத்தின் மூலம் அவர்களுக்கு உம்மை உணர்த்தும் ஆண்டவரே. நீ உயிரோடு இருக்கிறீர் என்று அந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தும் ஆண்டவரே. அதற்காகத்தான் நாங்கள் இந்த இரவு பொழுது கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களை ஒரு விசையாய் கேளுமப்பா, கேளுங்க ஆண்டவரே. நீ கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த இறை வார்த்தைகளை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சூழ்ந்து இருக்கின்றப்பா. துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து எங்களை விடுதலை கொடுக்கிற தேவன், இந்த ஜெபிக்கிற பிள்ளைகளை, ஜெபிக்க முடியாமல் நான் தவிக்கிற பிள்ளைகளை கூட உன் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆம், அவர்களும் செபிக்கணும், இறை வார்த்தையை வாசிக்கணும், உம்மை அறிந்து ஆலயத்திற்கு ஓடோடி வரணும். உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்கிற பிள்ளைகளாக நீர் அந்த பிள்ளைகளை நீர் மாற்ற போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறப்பா. அந்த பிள்ளைகளை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற உச்சந்தலை இந்த உள்ளங்கால் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் சுகப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி செபிக்கிற அனைவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பாதுகாத்து வழிநடத்த போவதற்காக நன்றி ஆண்டவரே. நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.